ஏ மச்சான், ஏ மச்சானோ, எங்க போய் தொலைஞ்சா இருந்தாலு? ஏ மச்சான், அடியாத்தி, இந்த ஊர்ல இம்பூட்டு மச்சாங்க இருக்கீங்களா? நீங்களுமா? நான் உங்களை கூப்பிடலங்க, என் ஆசை மச்சானை கூப்பிட்டேங்க.
பொழுதரங்கு வேளையிலே புல்லறுக்க போறவளே, புல்லறுக்க போறவளே.
அடியாத்தி, இதான் என் மச்சான் இப்படி பாடிட்டு வராங்களே.
எங்க இருக்கேன்னு முதல்ல கண்டுபிடிமா, கண்டுபிடிமா முதல்ல.
என் மச்சான் எங்க இருக்கீங்க மச்சான்?
அட கண்டுபிடிமா.
அங்க போயிருக்க கூடாது, ஸ்டேஜுக்கு பின்னாடி போயிருக்கணும். ஏன் மச்சான் ஸ்டேஜுக்கு பின்னாடி.
எங்க போனா? எங்க போனா ஸ்டேஜுக்கு பின்னாடியா?
ஆமா.
பின்னாடிலேருந்து தான் வாரேன்.
ஆ
இங்கிட்ட ஆடியோ பெட்டி அடிக்க வச்சுக்கிட்டாங்க.
அப்படியா? நான் இங்க இருக்கேன் மச்சான்.
ஆமாம்மா. அப்படியா? பொழுதரங்கும் வேளையிலே புல்லறுக்க போறவளே, புல்லுக்கட்ட தூக்க வாரேன் ஆனந்தி, என்ன புரிஞ்சுக்கிட்டா வாங்கித்தாரேன் சாமந்தி. வேணாமா?
வேண்டாம், பிடிக்காதுங்க.
யா மல்லிகைப்பூ ரோசாப்பூ என்ன புரிஞ்சுக்கிட்டா வாங்கித்தாரேன் காரா பூந்தி.
வேணும், வேண்டாம், சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம்.
பொழுதரங்கும் வேலையில புல்லறுக்க போறவளே, பொழுதரங்கு வேலையில புல்லறுக்க போறவளே, புல்லுக்கடை தூக்க வாரே ஆனந்தி, அடியே புல்லுக்கடை தூக்க வாரே ஆனந்தி, என்ன புரிஞ்சுக்கிட்டா வாங்கி தாரேன் சாமந்தி, என்ன புரிஞ்சுக்கிட்டா வாங்கி தாரேன் சாமந்தி.
விழுதரங்கோ விழுதரங்கோ ஆலமரம் விழுந்த சின்ன உருசனம், விழுதரங்கோ ஆலமரம் விழுந்த சின்ன உருசனம்.
சரி, என்ன என்ன ஆ
ஏளனமா பேசும் உங்க வீரையா, இங்கே ஏளனமா பேசும் உங்க வீரையா, உங்க இஷ்டம் போல வேற பொண்ணு பாரையா, உங்க இஷ்டம் போல வேற பொண்ணு பாரையா.
என்னம்மா?
Pudukkottai க்கு போயிடலாம்.
பேம் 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 பேம். மாமா சும்மா வா. அட வாம்மா, அட அட வாம்மா. இங்க இப்படிதான் ஓட்டணும்.
அப்படிதான் ஓட்டணுமா?
திருப்பதி அடி புள்ள திருப்பதி லட்ட போல தேனா இருக்கிற, அடி திருப்பதி லட்ட போல தேனா இருக்கிற, உன்னை தேடி வந்தா ஏண்டி புள்ள சேர மறுக்கிற, உன்னை தேடி வந்தா ஏண்டி புள்ள சேர மறுக்கிற. திருப்பதி அடி புள்ள திருப்பதி லட்ட போல தேனா இருக்கிற, உன்னை தேடி வந்தா ஏண்டி புள்ள சேர மறுக்கிற, உன்னை தேடி வந்தா ஏண்டி புள்ள சேர மறுக்கிற.
அட வீணா போட்டு என் மனசையா குடையிற, அட வீணா போட்டு என் மனசையா குடையிற, நீ காணா பாட்டு பாட்டி பாட்டி வீணாலையிற, நீ காணா பாட்டு பாட்டி பாட்டி வீணாலையிற, வீணா போட்டு வீணா போட்டு என் மனசையா குடையிற, நீ காணா பாட்டு பாடி பாடி வீணாலையிற, நீ காணா பாட்டு பாடி பாடி வீணாலையிற.
இரு இரு இந்த இன்னொன்னு இருக்குமா? இந்த இன்னொன்று இருக்கு, இந்த வர பால் பாட்டில் இந்தாம்மா, நான் வா. வாடி வாடி பொம்பளை வாழலாண்டி அன்புல, வாடி வாடி பொம்பளை வாழலாண்டி அன்புல. இந்தா இந்தா
வேணா வேணா காளிதாஸ் வேற ஆள பாரு பாஸ், வேணா வேணா காளி. ஐயா
சீனி போட்டிருக்கு, சீனி போட்டிருக்குமா. அட வாம்மா, அட வாம்மா, அட வா, நான் வர வா. PUDUKKOTtai அடி புள்ள PUDUKKOTtai புதுகுளத்துக்கு கூட்டி போறேன்டி, அடி PUDUKKOTtai புதுகுளத்துக்கு கூட்டி போறேன்டி, என் மனக்கோட்டை முழுசு உனக்கு காட்ட போறேன்டி, என் மனக்கோட்டை முழுசு உனக்கு காட்ட போறேன்டி.
எங்க எதுக்கு?
PUDUKKOTtai நம்ம PUDUKKOTtai புதுகுளத்துக்கு கூட்டி போறேன்டி, என் மனக்கோட்டை முழுசு உனக்கு காட்ட போறேன்டி, என் மனக்கோட்டை முழுசு உனக்கு காட்ட போறேன்டி.
அங்க வயக்காட்டு வேலை கிடக்கு நான் வர மாட்டேன், அங்க வயக்காட்டு வேலை கிடக்கு நான் வர மாட்டேன், நீ மனக்கோட்டை கட்டுனாலே என்ன தர மாட்டேன், நீ மனக்கோட்டை கட்டுனாலே என்ன தர மாட்டேன்.
என்ன என்ன ஆ என்னங்க
வயக்காட்டு அங்க வயக்காட்டு வேலை கிடக்கு நான் வர மாட்டேன், நீ மனக்கோட்டை கட்டுனாலே என்ன தர மாட்டேன், நீ மனக்கோட்டை கட்டுனாலே என்ன தர மாட்டேன்.
வயக்காட்டு சரி. ஓடி ஓடி பொம்பளை நீதான் என்னைய நம்பல, ஓடி ஓடி பொம்பளை நீதான் என்னைய நம்பல.
நானு ஒன்ன நம்பல மாட்ட மாட்டேன் வம்பல, நானு ஒன்ன நம்பல மாட்ட மாட்டேன் வம்பல.
என்ன என்ன மாட்ட ஏ பாத்துருவோமா?
வாடா.
வாக்கியா வரப்பு அடி புள்ள வாக்கியா வரப்பு மேல நீ சோக்கா நடக்கிற, அடி வாக்கியா வரப்பு மேல நீ சோக்கா நடக்கிற, அடி காக்க நடத்து காரி என்ன சேர்க்க மறுக்கிற, அடி காக்க நடத்து காரி என்ன சேர்க்க மறுக்கிற. வாக்கியா வரப்பு அடி புள்ள வாக்கியா வரப்பு மேல நீ சோக்கா நடக்கிற, அடி காக்க நடத்து காரி என்ன சேர்க்க மறுக்கிற, அடி காக்க நடத்து காரி என்ன சேர்க்க மறுக்கிற.
அந்த மூக்காயி குட்டியோட முறை மாப்பிள்ள, இந்த மூக்காயி குட்டியோட முறை மாப்பிள்ள, இந்த பூக்காரிய சுத்துறது சரியா தெரியல, இந்த பூக்காரிய சுத்துறது சரியா தெரியல.
யார் யார்? சரி
மூக்காயி அந்த மூக்காயி குட்டியோட முறை மாப்பிள்ள, இந்த பூக்காரிய சுத்துறது சரியா தெரியல, இந்த பூக்காரிய சுத்துறது சரியா தெரியல.
மூக்காயி ஏண்டி ஏண்டி பொம்பளை இன்னுமா என்ன நம்பல, ஏண்டி ஏண்டி பொம்பளை இன்னுமா என்ன நம்பல.
அவன் எடக்கு முடக்கு பொம்பல இல்ல அதிக வம்புல, எடக்கு முடக்கு பொம்பல இல்ல அதிக வம்புல.
என்னங்க
எங்க எங்க ஏங்க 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 அந்த கார் வாங்கினா
என்னம்மா என்னடா என்ன வாத்தியா என்ன காரு வேணுமா தம்பி? அப்பு அப்பா அவன் அழுகிறான்.
நல்லா பாரு, ஒளிஞ்சிருக்காண்டா.
ஏய் தை மாசம் அடி புள்ள தை மாச பொங்க போல மனசுதானடி, அடி தை மாச பொங்க போல மனசுதானடி, அது தாலி கட்டி முடிஞ்ச பின்னே தெரியும் பாரடி, அது தாலி கட்டி முடிஞ்ச பின்னே தெரியும் பாரடி. தை மாசம் அடி புள்ள தை மாச பொங்க போல மனசுதானடி, அது தாலி கட்டி முடிஞ்ச பின்னே தெரியும் பாரடி, அது தாலி கட்டி முடிஞ்ச பின்னே தெரியும் பாரடி.
அப்பா அம்மா சம்மதிச்சா எனக்கு சம்மதம், எங்க அப்பா அம்மா சம்மதிச்சா எனக்கு சம்மதம்.
என்ன என்ன சரி
நீங்க தப்பா நினைச்சு பழக வந்தா இல்ல ஏ மனோ, நீங்க தப்பா நினைச்சு பழக வந்தா இல்ல ஏ மனோ.
சத்தியமா
அப்பா அம்மா எங்க அப்பா அம்மா சம்மதிச்சா எனக்கு சம்மதம், நீங்க தப்பா நினைச்சு பழக வந்தா இல்ல ஏ மனோ, நீங்க தப்பா நினைச்சு பழக வந்தா இல்ல ஏ மனோ.
அப்பா அம்மா இவர் மேல சத்தியமா உன்னை நான் ஒண்ணும் பண்ண மாட்டேன். ஓகேண்ணே? அப்படி சொல்லடி பொம்பளை அதான் நமக்கு வம்புள்ள, அப்படி சொல்லடி ஆனந்தி அதான் நமக்கு வம்புள்ள.
ஆமா ஆமா காளிதாஸ் அதான் நமக்கு தோது பாஸ், ஆமா ஆமா காளிதாஸ் அதான் நமக்கு தோது பாஸ்.
பொழுதரங்கு வேலையில புள்ள இருக்க வந்தவளே, பொழுதரங்கு வேலையில புள்ள இருக்க வந்தவளே, புல்லுக்கட்டை தூக்க வந்தேன் ஆனந்தி, அடியே புல்லுக்கட்டை தூக்க வந்தேன் ஆனந்தி, பூவும் பொட்டும் வைக்க போறேன் நானம்மா, உனக்கு பூவும் பொட்டும் வைக்க போறேன் நானம்மா.
புத்தி கட்டு நீ வந்த வேப்பலைய தூக்கி தந்த, புத்தி கட்டு நீ வந்த வேப்பலைய தூக்கி தந்த, பொண்ணு கேட்டு PUDUKKOTtai வாங்கய்யா, என்ன பொண்ணு கேட்டு PUDUKKOTtai வாங்கய்யா, உங்க பொஞ்சாதியா மாத்தி கூட்டி போங்கய்யா, உங்க பொஞ்சாதியா மாத்தி கூட்டி போங்கய்யா.
என்ன என்ன அவசரத்துக்கு வந்துருவான்.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே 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 நானே நன்னே நானே நன்னே நானே.
நன்னே நன்னே நானே நானே நன்னே நானே நன்னே நன்னே நானே நானே நன்னே நானே.
தன்னானே நானே நன்னே தன்னானே தன்னானே நானே நன்னே தன்னானே
தனதான நானே தனனே நான நானே தனதான நன்னே நான நன்னே தன்னானே தனதான நன்னே நான நன்னே தன்னானே தனதான நன்னே நானே நன்னே தன்னானே.